அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய அலகு 9ல் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி தாலாட்டு பற்றின வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன வினாக்கள் இருக்குது, இதில் என்னென்ன அறிஞர்கள் வராங்க, என்னென்ன கருத்துக்களை முன் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாட்டுப்புறவியல் பற்றின வினாக்கள் வந்து ஏற்கனவே பார்ட் 1ல் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்ட் 2ல் நாட்டுப்புற பாடல்களில் தாலாட்டு பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் வினா, நாட்டுப்புற பாடல்களில் அடிகளால் குறைந்தது எதுனா குழந்தை பாடல்கள். நாட்டுப்புற பாடல்களில் அடியளவால் குறைந்து பாடக்கூடியது குழந்தை பாடல்கள். இரண்டாவது வினா, நாட்டுப்புற பாடல்களில் அதிகமான அடிகளை கொண்டவை அப்படின்னா தாலாட்டையும் ஒப்பாரியும் சொல்லலாம். நாட்டுப்புற பாடல்கள் வந்து எழுதாத இலக்கியங்கள் சொன்னாலும் ரொம்ப நீளமாக நீண்டு பாடக்கூடிய பாடல்கள் தாலாட்டு, ஒப்பாரி. மூன்றாவது வினா, தாய்மை உலகிற்கு வழங்கிய இலக்கிய பரிசுதான் தாலாட்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தமிழண்ணல். தாய்மை உலகிற்கு வழங்கிய இலக்கிய பரிசுதான் தாலாட்டு அப்படின்னு சொன்னவர் தமிழண்ணல். நான்காவது வினா, தாலாட்டு பற்றி தொல்காப்பியர் கூறும் வரிகள் என்னென்ன அப்படின்னா, குழவி மருங்கினும் கிழவதாகும், கண்படை நிலையும் கண்ணிய வருமே. தாலாட்டு பற்றி தொல்காப்பியர் கூறும் வரிகள் குழவி மருங்கினும் கிழவதாகும். நம்ம இந்த பிள்ளை தமிழெல்லாம் பார்க்கும் பொழுது அரசர்களையோ தெய்வத்தையோ மனிதர்களில் சிறந்தவங்களையோ வள்ளல்களையோ நம்ம குழந்தையாக நினச்சி பாவிச்சு பாடுற 10 பருவங்கள் அமைத்து பாடக்கூடிய நிலை இருக்கு இல்லையா, இதெல்லாம் குழவி மருங்கினும் கிழவதாகும், கண்படை நிலையும் கண்ணிய வறுமை அப்படின்னும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு கண்ணேறி கழித்தல் அப்படின்ற நிலைகள் எல்லாமே தாலாட்டு பற்றி தொல்காப்பியர் சொல்லியது. ஐந்தாவது வினா, தாலாட்டு பாடல்களை அடிப்படையாக கொண்டு எழுந்த பிள்ளைத்தமிழ் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன தாலேலோ அப்படின்ற பெயரால் அழைச்சிருக்கிறாங்க. தாலாட்டு பாடல்களை அடிப்படையாக கொண்டு எழுந்த பிள்ளைத்தமிழ் பிரபந்தங்கள் அல்லது பாடல்களை எவ்வாறு அழைப்பாங்க அப்படின்னா தாலேலோ. ஆறாவது வினா, தாய் வந்து ஆழம் காண முடியாத அன்பு கடல், அக்கடலில் விளைந்த வலம்புரி முத்தே தாலாட்டு என்று கூறுபவர் டாக்டர் ஆர் அழகப்பன். தாய் ஆழம் காண முடியாத அன்பு கடல், அக்கடலில் விளைந்த வலம்புரி முத்தே தாலாட்டு என்று கூறுபவர் டாக்டர் ஆர் அழகப்பன். ஏழாவது வினா, சங்க இலக்கியமான பரிபாடலில் தாலாட்டு என்ற சொல்லாட்சி எவ்வாறு இடம்பெறுகிறது அப்படின்னா வரையழி வாளருவி வா தாலாட்டு. அதாவது சங்க இலக்கியமான பரிபாடலில் தாலாட்டு என்ற சொல்லாட்சி எவ்வாறு இடம்பெறுகிறது? வரையழி வாளருவி வா தாலாட்டு அப்படின்ற நிலையில் அமைச்சிருக்கிறாங்க. எட்டாவது வினா, சீராட்டுதல் என்ற சொல்லாட்சி தாலாட்டுதல் என்ற பொருளை தருவதாக சொல்லப்படக்கூடிய நூல் எதுனா பிரபுலிங்க லீலை. சீராட்டுதல் என்ற சொல்லாட்சி தான் தாலாட்டு என்ற பொருளை தருவதாக எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா பிரபுலிங்க லீலை. இது கன்னட மொழியில் அமைஞ்சிருக்கும். இதை எழுதினவர் யார் அப்படின்னா சிவபிரகாசர், துறைமங்கலம் சிவபிரகாசர் தான் இந்த பிரபுலிங்க லீலையை வந்து எழுதியிருப்பார். ஒன்பதாவது வினா, தாய்மாமன் வாங்கி வந்த பாலூட்டும் சங்கை குறித்து தாய் எந்த பாடலில் சொல்கிறாங்க அப்படின்னா தாலாட்டு பாடலில் தான் சொல்கிறாங்க.
குழந்தைக்கு தாய்மாமனுடைய சீராக இருக்கக்கூடிய இந்த சங்கு, பாலூட்டக்கூடிய சங்கை பற்றி எந்த பாடலில் சொல்லியிருக்காங்க? தாலாட்டு பாடல். தாய்மாமன் வாங்கி வந்த பாலூட்டும் சங்கை குறித்து தாய் எந்த பாடலில் பாடியிருக்கிறாங்க அப்படின்னா தாலாட்டு பாடல். 10வது வினா, எந்த நூற்றாண்டில் தாலாட்டு பிரபந்த நிலையை அடைந்தது அப்படின்னா 15ஆம் நூற்றாண்டில் தான். எந்த நூற்றாண்டில் தாலாட்டு அப்படின்றது சிற்றிலக்கிய வகைகள் என்ற நிலைக்குள்ளே வருது அப்படின்னா 15ஆம் நூற்றாண்டில். 11வது வினா, குழந்தை பாடலுக்கு பதவுரை நயவுரை என்ற எதையும் கூற முடியாது, எதையும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர் டாக்டர் ஆர். அழகப்பன். குழந்தை பாடல்களுக்கு பதவுரை நயவுரை என்ற எதையும் கூற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர் டாக்டர் ஆர். அழகப்பன். 12வது வினா, தாலாட்டு எந்த பண்ணில் பாடப்படும் அப்படின்னா நீலாம்பரி பண்ணு. தாலாட்டு பாடக்கூடிய பண் எதுனா நீலாம்பரி. 13வது வினா, தாலாட்டு சிற்றிலக்கியமாக இருந்து பாரதிக்கு பின் என்னவாக மாறியது அப்படின்னா தனிப்பாடல் நிலைக்கு வந்திருக்கு. தாலாட்டு சிற்றிலக்கிய வகைகளுக்குள்ளே இருந்து பாரதிக்கு பின்னாடி அது தனிப்பாடல் நிலைக்கு கொண்டு போயிருக்காங்க. 14வது வினா, தாலாட்டு என்ற சொல்லை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னா தாள் கூட்டல் ஆட்டு. நாவை அசைச்சி பாடுறதுக்கு பேர் தான் தாலாட்டு. அப்போ தாலாட்டு என்ற சொல்லாட்சி எப்படி பிரிக்கலாம்? தாள் கூட்டல் ஆட்டு. 15வது வினா, தாலாட்டு என்பதை தாராட்டு என்ற மொழியில் எந்த மொழியில் அழைக்கிறாங்கன்னா மலையாளம். அதாவது தாலாட்டு என்ற சொல்லை தாராட்டு என்ற பெயரால் எந்த மொழியில் அழைக்கிறாங்க அப்படின்னா மலையாள மொழி. அப்போ மலையாளத்தில் தாலாட்டு என்பதை தாராட்டு என்ற பெயரால் அழைக்கிறாங்க. 16வது வினா, தாலாட்டை ஊஞ்சோதி என்று எந்த மொழியில் அழைப்பர் அப்படின்னா தெலுங்கு மொழி. தாலாட்டை ஊஞ்சோதி என்று எந்த மொழியில் அழைப்பர்? தெலுங்கு. அப்போ தெலுங்கு மொழியில் தாலாட்டை எந்த பெயரால் அழைக்கிறாங்க அப்படின்னா ஊஞ்சோதி. 17வது வினா, தாலாட்டை கன்னட மொழியில் எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா ஜோகுல. தாலாட்டை கன்னட மொழியில் எந்த பெயரால் அழைக்கிறாங்க? ஜோகுல. அப்போ ஜோகுல அப்படின்றது தாலாட்டை அழைக்கக்கூடிய கன்னட மொழி. 18வது வினா, ராமனை குழந்தையாக பாவித்து பாடினவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ராமனை குழந்தையாக நினச்சி பாவித்து தாலாட்டு பாடியவர் குலசேகர ஆழ்வார். கண்ணனை குழந்தையாக பாவிச்சு தாலாட்டு பாடியவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். கண்ணனை குழந்தையாக நினைத்து தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். ராமனை குழந்தையாக பாவித்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். 20வது வினா, தாலாட்டு பாடல்கள் எத்தனை பிரிவாக பிரிக்கப்படுகின்றன அப்படின்னா 3 பிரிவுகள். தாலாட்டு பாடல்கள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றது அப்படின்னா 3 பிரிவு. இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா குழந்தைகளை பற்றி பாடுறாங்க, குழந்தைகள் வச்சுருக்கக்கூடிய கருவிகள், அதாவது விளையாட்டு சாமான்கள் இருக்கும் இல்லையா, அந்த விளையாட்டு பொருட்களை பற்றி பாடுறது.
குழந்தைகளுடைய உறவினர்களை பற்றி பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பகுதியில் தாலாட்டு குறித்த வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்தீங்கன்னா PGTRBக்கான எல்லா வீடியோக்களுமே நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.